ஜெர்மனியில் ஓய்வூதியம் பெறுவோர் இந்த ஆண்டு தங்கள் கொடுப்பனவுகளில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த மாதம் ஓய்வூதிய கொடுப்பனவை பாதிக்கக்கூடிய சில புதிய விதிகளும் நடைமுறைக்கு வருகின்றன. புதிய EU கட்டண சேவைகள் உத்தரவு வங்கி பரிமாற்றங்கள் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை பாதிப்பதே இதற்கான காரணமாகும். பல ஓய்வு பெற்றவர்களுக்கு ஓய்வூதியங்கள் அவர்களின் முக்கிய வருமான ஆதாரமாகும். சில நாட்களில் தாமதமாக ஓய்வூதியம் வழங்கப்படுவது கூட அவர்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக பில்கள் மற்றும் அன்றாட செலவுகள் ஓய்வூதிய கொடுப்பனவை சார்ந்திருக்கும் போது அந்த அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால்தான் சரியான திகதியை அறிந்து கொள்வதும் சாத்தியமான மாற்றங்களை கண்காணிப்பதும் முக்கியம் என்று கருதப்படுகிறது. புதிய EU கட்டண விதிகள் சில சந்தர்ப்பங்களில் செயல்முறையை மெதுவாக்கலாம். கணக்கு விவரங்கள் அல்லது வங்கி செயலாக்கத்தில் சிக்கல்கள் இருந்தால் ஓய்வூதிய கொடுப்பனவில் சிறிய தாமதங்கள் ஏற்படக்கூடும். உங்கள் வங்கிக் கணக்கை தொடர்ந்து சரிபார்ப்பது சிக்கல்களை முன்கூட்டியே கண்டறிய உதவும். சிக்கலை தவிர்க்க ஓய்வு பெற்றவர்கள் தங்கள் தனிப்பட்ட மற்றும் வங்கி தகவல்களை புதுப்பித்த நிலையில் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என தெரிவிக்கப்படுகிறது.